இது எங்கள் கோயில் வந்து கும்பாபிஷேகம் நடக்கிற முகூர்த்த கால் ஊன்ற ஃபங்க்ஷன் தாங்க நடக்குது. கிட்டத்தட்ட எத்தனையோ தலைமுறைகள் தாண்டி வந்து எங்கள் கோயில் வந்து எடுத்து கட்டியிருக்கோம். 2017ல் வந்து எனக்கு ஒரு அம்மா வந்து ஒரு எப்படி சொல்கிறது வாக்கு மாதிரி சொன்னாங்க. நீங்கள் வந்து உன் மாமனார், சின்ன மாமனார், பெரிய மாமனார் எல்லார் ஃபேமிலியும் ஒன்று சேர்த்து நீ பொங்கல் வைம்மா, கண்டிப்பாக அந்த குடும்பம் ஒன்று சேரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி தான் பார்த்துக்கோங்க. நான் முதல் டைமாக என்னோடய பர்பஸ்க்காக நான் வந்து என்னோடய பர்சனல் இஷ்யூஸ்க்காக நான் வந்து முதல் முறையாக நான் வந்து 3 பங்காளி வீட்டையும் ஒன்று சேர்த்து ஒரு பானை பொங்கல் வச்சோம். இன்றைக்கி வந்து இது இத்தனை தலைமுறைகள் தாண்டி வந்து இத்தனை தலைக்கட்டும் ஒன்று சேர்ந்து இது இன்றைக்கி வந்து கோயிலாக எழும்பி நின்று இன்றைக்கி கும்பாபிஷேகத்துக்கு முகூர்த்த கால் ஊண்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறப்போ ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. சரி ஓகே, ஏதோ வந்து சாதிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி எங்கள் தலைமுறையில், என் வீட்டுக்கார் தலைமுறையில் ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க.